சென்னையில் வசிக்கும் முருகேசன் 50 வயதான வியாபாரி. கடந்த 30 வருடங்களாக வியாபாரத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காகவே நாடும் நடுக்கும் ஓடியிருந்தார். பணம் வந்தது, பெயரும் வந்தது. ஆனால் அதோடு வந்தது மன அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம், பிபி, சர்க்கரை நோய் மற்றும் ஒரு பெரிய பிரச்சனை, ஆண்மை குறைவு. 15 வருடங்களாக அவர் தன் மனைவியுடன் கூட இனிமையான உறவு கொண்டதேயில்லை. இதனால் குடும்ப வாழ்க்கை வெறுமையாகிவிட்டது. மனதிலும் உடலிலும் சோர்வு. வாழ்க்கையில் எந்த உற்சாகமும் இல்லை. அந்த சமயத்தில்தான் அவர் viryamax supplement பற்றி தெரிந்து கொண்டார். இயற்கை மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட இந்த viryamax ஐ நாளும் சீராக எடுத்துக்கொண்ட பிறகு அவருடைய வாழ்க்கையே மாறிவிட்டது. உடலில் புத்துணர்வு, மனதில் உற்சாகம், மீண்டும் ஒருமுறை தன் மனைவியுடன் இனிமையான உறவைக் கொண்டவர். இன்று முருகேசன் மிக சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, தன் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்கிறார். முடிவு: viryamax ஆண்களுக்கு ஒரு இயற்கையான, பாதுகாப்பான, முழுமையான தீர்வு. உங்கள் வாழ்வில் விரிய சக்தியை மீண்டும் கொண்டு வர viryamax ஒரு சிறந்த துணை. நீங்களும் முயற்சி செய்ய வேண்டுமா?